கடலூர் அருகே அதிகாரிகள் வியாபாரிகளின் நெல்லை மட்டும் கொள்முதல் செய்துவிட்டு விவசாயிகளின் நெல்லை கொள்முதல் செய்யாமல் 20 நாட்களுக்கும் அலைக்கழிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் நாகமுத்து வழங்கும் விரிவான தகவல்களை தற்போது பார்க்கலாம். வணக்கம் நாகமுத்து, தற்போதைய அந்த கொள்முதல் செய்யப்பட ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? அது குறித்தான விவரம் என்ன?
தனலட்சுமி, விவசாயிகளிடமிருந்து நேரடியாக நெல்லை கொள்முதல் செய்வதற்காக இந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து திறக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் சுமார் 160க்கும் மேற்பட்ட நேரடி மற்றும் தற்காலிக நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில கடலூர் ஒன்றியத்திற்குட்பட்ட காரணப்பட்டு என்ற இடத்துல நெல் கொள்முதல் நிலையமானது கடந்த 1.5 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த நெல் கொள்முதல் நிலையத்துல வந்து பாத்தீங்கன்னா வியாபாரிகளிடமிருந்து மட்டுமே வந்து நெல்லை வந்து அதிகாரிகள் நெல் கொள்முதல் செய்வதாகவும் விவசாயிகளுடைய நெல்லை கொள்முதல் செய்வதற்கு தாமதப்படுத்தி வருவதாகவும் ஒரு குற்றச்சாட்டினை வந்து விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக அங்கு நாம் சென்று பார்த்தபோது அங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து சுமார் இங்க வந்து 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்து, அதாவது தென்னம்பாக்கம், காரணப்பட்டு, செல்லஞ்சேரி, மேலெஞ்சிப்பட்டு, கீழெஞ்சிப்பட்டு உள்ளிட்ட கிராமங்களை சேர்ந்த விவசாயிகள் வந்து இந்த நெல் கொள்முதல் நிலையத்துல 2500க்கும் மேற்பட்ட ஏக்கர்ல பயிரிடப்பட்ட நெல்களை வந்து இங்கு கொட்டி குவியலாக வைத்திருக்கின்றனர். சுமார் 20 நாட்களுக்கும் மேலாக இங்கு வந்து நெல்லை கொட்டி அதிகாரிகள் வந்து விலைக்கு எடுப்பார்கள் என்று காத்து கிடப்பதாகவும் விவசாயிகள் வந்து வேதனை தெரிவித்தனர். குறிப்பாக கடலூர் மாவட்டத்துல கடந்த சில நாட்களாக இரவு நேரங்கள்ல வந்து மழை பெய்கிறது. இந்த மழையின் காரணமாக நெல்லில் வந்து ஈரப்பதம் எடுத்து அந்த நெல்கள் வந்து முளைக்க தொடங்கியிருப்பதாகவும் கையில் வந்து நெல்களை வைத்துக் கொண்டு நம்மிடம் வேதனையோடு தெரிவித்தனர். நெல் வயலில் வந்து பாத்தீங்கன்னா பூச்சிகள், எலிகள் மற்றும் காட்டுப்பன்றிகள் என்று காப்பாற்றி இந்த நெல்லை வந்து விலைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்று அதிகாரிகளிடம் கொண்டு வந்து சேர்த்தால் அவர்கள் இங்கு இருக்கக்கூடிய கோழிகள், பறவைகளிடம் இதை வந்து வீணாக வைப்பதை நாங்கள் பார்த்து வேதனை அடைகிறோம் என்றும் நெல்லை உரிய விலைக்கு எடுத்துக்கொள்ள அதிகாரிகள் வந்து முன்வர வேண்டும் என்றும் இங்கு வந்து பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெல் கொள்முதல் நிலையங்களை காட்டிலும் 53 ரூபாய் வந்து அதிகமாக அதிகாரிகள் வாங்குவதாக ஒரு குற்றச்சாட்டினை இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் வைக்கின்றனர். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் இப்பகுதி கிராம விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். தனலட்சுமி,
விரிவான விவரங்களுக்கு நன்றி நாகமுத்து.